அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு புறம், மற்றொரு புறம் தமிழ் தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு, இதற்கான 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை பார்த்து அதுக்கு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது மற்றொரு புறம் நடப்பு நிகழ்வுகள் 2023 ஜனவரியிலிருந்து அதுக்கு தனியாக பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அது ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பொது தமிழ். பொது தமிழில் பார்ட் ஏ இலக்கணம் பார்த்து முடித்து தனி பிளேலிஸ்ட் ரெடியாக இருக்குது. தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறலாம். அடுத்ததாக பார்ட் பி அப்படிங்கிறது தான் இலக்கியம் அப்படிங்கிறது. இந்த இலக்கியத்தில் திருக்குறள் பார்த்துருந்தோம். இதை 1வது பகுதி, 2வது பகுதி, 3வது பகுதியும் பார்த்து முடிச்சுட்டு 4வது பகுதி தான் இந்த அகநானூறு, புறநானூறு தொடர்பான 8 தொகை நூல்கள். அந்த 8 தொகை நூல்களில் கடந்த காணொலியில் நாம் புறநானூறு பார்த்திருந்தோம். இந்த காணொலியில் அகநானூறு தொடர்பான அனைத்து செய்திகளையும் நாம் இந்த காணொலியில் காணலாம். முதலாவதாக நூல் குறிப்பு. அகநானூறை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா, அகம் கூட்டல் 4 கூட்டல் 100, அதாவது அகப்பொருள் சம்பந்தமான 400 பாடல், 4 கூட்டல் 100, 400 பாடல்களை கொண்டு பாடப்படுவது தான் இந்த அகநானூறு. மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 400. இது என்னன்னா கடவுள் வாழ்த்து தவிர 400, கடவுள் வாழ்த்து ஒன்று தனி, ஒவ்வொன்றுலேயும் நம்ம +1ன்னு கொடுக்கறது எல்லாமே கடவுள் வாழ்த்தை தொடர்பு படுத்துகிறது தான். ஒரு தனி ஆசிரியரால் உருவாக்கப்பட்ட நூல் அல்ல இந்த அகநானூறு. கிட்டத்தட்ட ஒரு 146 தனித்தனி புலவர்களால் பாடப்பட்டு தொகுக்கப்பட்ட நூல் தான் இந்த அகநானூறு. அப்போ மொத்த ஆசிரியர்கள் 146 பேர். 8 தொகை நூல்களில் உள்ள ஒரு அகநூல் தான் இந்த அகநானூறு. இதுடைய வேறு பெயர்கள் என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்னா, அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, நெடும்பாட்டு, நெடுந்தொகை 400 அப்படின்னு வெவ்வேறு பெயரில் இதை அழைக்கிறாங்க. இந்த அகநானூறினுடைய பாடல் வரிகள் எதிலிருந்து எது, எத்தனை வரி குறைந்தபட்சம், எத்தனை அடி அதிகபட்சம்னு சொல்லும் பொழுது குறைந்தபட்சமாக 11 அடிகளும் அதிகபட்சமாக 31 அடிகளும் இந்த அகநானூறுல இருக்கும். பா வகைன்னு பார்த்தோம் அப்படின்னா அகவற்பாவால் ஆனது. இப்போ நம்ம திருக்குறள்ல வந்து இயல்கள் 3 இயல்களாக பிரிச்சிருப்போம்ல, இயல்கள், அதிகாரம், பாடல் அப்படின்னு சொல்றது போல இங்க என்ன உட்பிரிவு என்ன அப்படின்னா நிறைகள், அதாவது களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை அப்படின்னு 3 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. களிற்று யானை நிரை அப்படிங்கிறது முதல் 120 பாடல்கள் தான் இந்த களிற்று யானை நிரை. 1லிருந்து 120வது பாடல் வரைக்கும் உள்ள பாடல்கள் களிற்று யானை நிறையிலும், 121லிருந்து 300வது பாடல், அதாவது மொத்தம் 180 பாடல்கள் மணிமிடை பவளத்திலும், நித்திலைக்கோவையில் 301லிருந்து 400வது பாடல் வரைக்கும் மொத்தம் நித்திலக்கோவையில் 100 பாடல்கள் இருக்கும். அப்போ மொத்தம் உள்ள பாடல்கள் 400 பாடல்கள். 1லிருந்து 120 களிற்று யானை நிரை, 121லிருந்து 300 வரை மணிமிடை பவளம், 301லிருந்து 400 வரை நித்திலக்கோவை.
அடுத்ததாக பாடல் வரிசை முறை. கொடுத்துருக்கிறப்பட்ட திணையை எந்த ஆர்டரில் கொடுத்துருப்பாங்கன்னா, முதலாவதாக பாலை. அந்த பாலை திணையுடைய பாடல் வரிசை ஒற்றைப்படை எண்களாக இருக்கும். 1, 3, 5, 7, 9 இந்த வரிசையில் பாலைத்திணையில் பாடல் வரிசைப்படுத்தியிருப்பாங்க. 1வது பாடல், 3வது பாடல், 5வது பாடல், 7வது பாடல் இந்த வரிசையில் அடுக்கும் பொழுது பாலைத்திணையில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 200 இருக்கும். அடுத்ததாக குறிஞ்சி. இவை பார்த்தோம் அப்படின்னா 2 2, 8, 12, 18 முடியக்கூடிய எண் 2 மற்றும் 8 முடிஞ்சிருக்கும். 2 8 அப்படின்னா அடுத்தது எப்படி இருக்கும்? 12 18, அதுக்கு அடுத்தது 22 28. இந்த வரிசையில் குறிஞ்சி திணையினுடைய பாடல் வரிசைகள் அமைஞ்சிருக்கும். அப்போ குறிஞ்சி திணையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் 80. அடுத்ததாக முல்லைத்திணை. முல்லைத்திணையின் பாடல்களின் எண்ணிக்கை 4 14 அப்படிங்கிற வரிசையில் முடியும். 4, 14, 24, 34, 44 அப்படிங்கிற வரிசையில் இருக்கும் பொழுது முல்லைத்திணையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 40. அடுத்து மருதத்திணை. மருதத்திணை 6, 16, 26, 36 அப்படிங்கிற வரிசையில் இருக்கக்கூடியது மருதத்திணையின் பாடல்கள். மருதத்திணையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 40. அடுத்ததாக நெய்தல் திணை. நெய்தல் திணை கடைசியாக 0 அப்படின்னு தான் இருக்கும். 10, 20, 30 என்ற வரிசையில் இருக்கும். இதனுடைய பாடல்களின் எண்ணிக்கையும் 40. அப்போ அகநானூறில் நான் 3 திணையில பாடல்கள் 40 40 இருக்கும். இது மொத்தம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு 400 பாடல்கள் வருதான்னு பாருங்க. 200 பாலையில் 200, குறிஞ்சியில் 80, முல்லையில் 40, மருதத்தில் 40, நெய்தலில் 40, மொத்தம் 400 பாடல்கள். அடுத்ததாக இதை தொகுத்தவர் மதுரை உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மர்.
தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. உரை எழுதியவர் நாமு வேங்கடசாமி நாட்டார் தான் முதன் முதலாக உரை எழுதியிருப்பாங்க. அடுத்ததாக அதுபோல பதிப்பித்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வே ராசகோபால் ஐயர் பதிப்பிச்சிருப்பாங்க. பெரும்பாலான இல்ல எல்லா பாடல்களும் இந்த 8 தொகையில் உள்ள 8 நூல்களிலும் கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் அப்படின்னா 7 நூல்களில் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள். ஒரே ஒரு நூல் மட்டும் வேற ஒருத்தவங்க பாடியிருப்பாங்க, அது யாருன்னு பார்க்கலாம். 8 தொகையில் உள்ள எல்லா நூல்களுக்கும் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அதுபோல இந்த கடவுள் வாழ்த்தில் பெரும்பாலும் மேக்சிமம் எந்த கடவுள் வருவார் அப்படின்னா சிவன் தான் வந்திருப்பாங்க. பாடல் வைப்பு முறையில் பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகள் வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் எது அப்படின்னா இதுவும் இந்த அகநானூறு தான். சொல்ல வந்த கருத்தை உள்ளுரை இறைச்சி வழியாக உரைப்பது இந்த நூலின் இந்த பாடல்களின் உள்ள சிறப்பு. சங்க இலக்கியங்களில் வரலாற்று செய்திகளை அதிகமாக கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா இந்த அகநானூறு. மொத்தம் 400 பாடல்களில் 3 பாடல்களினுடைய ஆசிரியர் பெயர் கண்டுபிடிக்க முடியல. அது எந்தெந்த பாடல்னா 114, 117, 165 ஆகிய பாடல்களின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இந்த எண்ணை கொண்டு இது எந்த திணை அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமான்னு பாருங்க. இது எந்த திணையாக இருக்கும் பார்த்தோம் அப்படின்னா 114, 114, 117, 165. நம்ம சொல்லியிருந்தோம் பாடல் வரிசை முறை 5 திணைகளுக்கும் வரிசை முறை சொல்லியிருந்தோம்ல, அந்த வரிசை முறைப்படி 114வது பாடல் எந்த திணை, 117வது பாடல் எந்த திணை, 165வது பாடல் எந்த திணை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்ததாக நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் வரியை பார்க்குறோம். முதலாவதாக புதிய பாடப்புத்தகத்தில் உள்ளது 7ஆம் வகுப்பு அகநானூறு. ஆசிரியர் இளநாகனார் எழுதியிருப்பாங்க. அதில் உள்ள பாடல் உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் புலவுத்திரை பெருங்கடல் நீரிடை போழ என்ற பாடலை எழுதியவர் இளநாகனார் அவங்க. இவருக்கு ஆசிரியர் குறிப்பில் பார்க்கும்பொழுது மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா மருதத்திணை பாடுவதில் வல்லவர். கலித்தொகையில மருதத்திணையில் உள்ள 35 பாடல்களை பாடியிருப்பாங்க. அதனால இவரை சிறப்பிக்கும் வகையில் கபிலரை குறிஞ்சி கபிலர்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவர் குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர் அப்படிங்கிறதால குறிஞ்சி கபிலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் மருதத்திணை பாட ஃபேமஸ் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிறதால இவரை மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சங்ககால புலவர், மருதத்திணை பாடுவதில் வல்லவர், அதை நான் சொல்லியிருந்தோம். இந்த நூலின் 255வது பாடல் நமக்கு இங்க பாட்டா கொடுத்துருக்குறாங்க. இந்த அகநானூறுல 255வது பாடல் தான் இந்த உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்ற பாடலின் ஆசிரியர் மருதன் இளநாகனார். பாடல் வரிசை 255வது பாடல். அடுத்ததாக 12ஆம் வகுப்பில் உள்ள அகநானூறு, அதனுடைய ஆசிரியர் வந்து அம்மூவனார். பாடல் வரிகள்: பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர் இருங்கழிச் செருவின் உழாது செய்த அப்படிங்கிற பாடல். இது எந்த திணையில வந்திருக்கும் அப்படின்னா நெய்தல் திணையில வந்திருக்கும். போன பாடல் பார்த்தோம் அப்படின்னா சொல்லவே தேவையில்ல. இளநாகனார் பாடுனால அது எந்த திணைன்னு சொல்லியிருந்தோம், மருத திணை தான் சொல்லியிருந்தோம். அதனால அங்கே கொடுத்துருக்க மாட்டோம். ஆனால் இப்பாடல் மருத திணை. இங்கு அடுத்த பாடல் பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர் அப்படிங்கிற பாடல் வந்து நெய்தல் திணை. பாடுனது யாரு? அம்மூவனார். இங்க கூற்று எப்படி இருக்கும்னா தலைமகன் பாங்கற்கு உரைத்தது அப்படிங்கிறது தான் இதனுடைய கூற்று. அம்மூவனார் பற்றிய குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா அகப்பாடல்கள் மட்டுமே பாடியவர்களில் ஒருவர் தான் இந்த அம்மூவனார். இவன் மற்ற பாடலாம் பாடியிருக்க மாட்டாங்க. அகப்பொருள் அகத்திணையில் உள்ள பாடல்களை மட்டுமே இவர் பாடியிருப்பார். யாருன்னா அம்மூவனார். நெய்தல் திணை பாடுவதில் வல்லவர். முன்னாடி இருந்தவர் மருத திணை பாடுவதில் வல்லவர், மருத இளநாகனார். அம்மூவனார் வந்து நெய்தல் திணை பாடுவதில் வல்லவர் அப்படின்னு சொல்றோம். இவரது பாடல்கள் எட்டு திசையில், நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு ஆகியவற்றில் தொகுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக 11ஆம் வகுப்பில் உள்ள பாடல் பெருங்கடல் முகந்த இருங்கிளை கொன்மு அப்படிங்கிற பாடல் தான் 11ஆம் வகுப்பில் இருக்கும். இதனுடைய ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா வீரை வெளியன் தித்தனார். வீரை வெளியன் தித்தனார் அப்படிங்கிறது இது அகநானூறுல 188வது பாடலாக வந்திருக்கும். திணை பார்த்தோம் அப்படின்னா குறிஞ்சி திணை. இதனுடைய துறை வந்து இரவில் சிறைப்புறமாக தோழி சொல்லியது தான் இந்த பாடலில் வந்துள்ள துறை. அடுத்ததாக நம்முடைய பாடப்புத்தகத்தில் உள்ள பிற செய்திகள், அதாவது 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகத்தில் உரைநடையில புக் பேக்கில் எங்கே வேணாலும் இருக்கக்கூடிய தகவலை நம்ம தொகுத்து கொடுத்துருப்போம். ஒரு பாடல் வந்திருக்கும், பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படிங்கிறது வணிக செய்தி, வணிகம் தொடர்பான ஒரு பொருளை பண்டமாற்று முறை சொல்லுவாங்கல்ல, இந்த பொருளை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இந்த பொருளை கொண்டுட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்றது படகு பயன்படுத்தியது. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படிங்கிற பாடல் அகநானூற்றில் 149வதாக பாடல். உலகு கிளர்ந்தன்ன ஒருகெழு வங்கம் அப்படிங்கிறது கப்பலை அகநானூறு பயன்படுத்தியதாக கூறப்பட நூல் தான் இந்த உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம். இதில் வங்கம் அப்படிங்கிறது கப்பல். அடுத்தது கொற்கையில் பெருந்துறை முத்து அப்படிங்கிற பாடல் வரியும் இருக்கும். இது அகநானூற்றில் உள்ள பாடல் வரி தான். நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொல்லி ரோவென சேரிதொறும் நுவலும் அப்படிங்கிற பாடலும் அகநானூற்றில் உள்ள பாடல் தான். 399வது பாடல். அடுத்ததாக பாடப்புத்தகத்தில் உள்ள பிற தகவல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். கோடை, மருந்து என்ற சொற்கள் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் என்ன அப்படின்னா அகநானூறு தான். ஒவ்வொரு நூல்லையும் ஒவ்வொரு சில வார்த்தைகள் முதல் முதலாக வார்த்தைகள் வந்திருக்கும். இப்போ எப்படி நம்ம வந்து அறிமுகம் அப்படின்னு சொல்றது போல கோடை அப்படிங்கிற வார்த்தை தமிழில் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் எது அப்படின்னா இந்த அகநானூறு. கோடை மட்டும் இல்லை, கோடை அப்படிங்கிறது முதல் முதல்ல அகநானூறுல தான் வந்திருக்கும். மருந்து அப்படிங்கிற சொல்லும் முதன் முதலில் அகநானூறுல தான் வந்திருக்கும். அடுத்ததாக ஒரு பாடல், பல்பழ பலவின் பயங்கெழு கொல்லி அப்படின்னு அகநானூற்றுல ஒரு பாடல் வரி வந்திருக்கும். அந்த இங்க வரக்கூடிய கொல்லி என்ற வார்த்தை எதை குறிக்கும் அப்படின்னா இன்றைய நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையை குறிக்கிறது தான் இந்த பாடலில் சொல்லப்பட்ட கொல்லி. பல்பழ பலவின் பயங்கெழு கொல்லி என்பது இன்றைய நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையை குறிக்கும். அடுத்ததாக இரண்டாவது ஒரு பாடல், கரங்கு இசை விழவின் உறந்தை அப்படிங்கிற ஒரு பாடல் வந்திருக்கும். இதுவும் அகநானூற்றில் இருந்திருக்கும். இங்க வரக்கூடிய உறந்தை அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா இன்றைய திருச்சி மாவட்டத்தில் உள்ள உறையூரை குறிக்கும் சொல்லுதான் இந்த உறந்தை. அடுத்தது கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அப்படின்னு அகநானூற்றில் ஒரு பாடல் வந்திருக்கும். இங்க கருவூர் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கும். அது எது அப்படின்னா இன்றைய கரூர் அப்படிங்கிறது தான் இந்த கருவூர். அடுத்த பாடல், ஈயல் புற்றத்து ஈர்ம்புறத்து இருத்த குறும்பி வல்சி பெருங்கை ஏற்றை என்ற பாடல் வரி வந்து அகநானூற்றில் உள்ள ஒரு பாடல் தான். அடுத்ததாக பண்டை தமிழரின் திருமணம் பற்றி கூறுகிறது. இதன் பிறகு பார்க்கக்கூடியதெல்லாம் கூடுதல் செய்திகள். பண்டை தமிழரின் திருமணம் பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா இந்த அகநானூறு. நந்தர்கள் தம் செல்வங்களை கங்கையாற்றின் அடியில் புதைத்து வைத்த செய்தியை அகநானூறு கூறுகிறது. குடவோலை முறை பற்றி கூறும் நூல் அகநானூறு. யவனர்கள் வாசனை பொருளான மிளகை பெறுவதற்கு வந்த செய்தி உள்ளது. அதான் முன்னாடி பாடல் பார்த்திருந்தோம். கரியோடு பொன் பாருங்களேன், பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படிங்கிறது தான் இந்த யவனர்கள் வாசனை பொருளான மிளகை பெறுவதற்கு வந்த செய்தி தான் அந்த பாடல். உறையூரில் அரங்கூறு அவயம் இருந்ததாக அகநானூறு கூறுகிறது. பரணரும் மாமூலரும் பாடிய பாடல்களில் வரலாற்று செய்திகள் அதிகம் உள்ளன. தமிழ்கெழு மூவர் காக்கும் நிலம் அப்படின்னு பாடியது யார் அப்படின்னா மாமூலர் பாடியிருப்பாங்க அகநானூற்றுல. ஈயல் புற்றத்து ஈர்ம்புறத்து இருத்த குறும்பி வல்சி பெருங்கை ஏற்றை அப்படிங்கிற பாடல் அகநானூற்றுல இருக்கும். இங்க இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கரடி புற்றில் கையை விட்டதால் பாம்பு வலியால் துடித்தது போல் தலைவி துடித்தாள். இங்கு தலைவனை வந்து கரடியோடையும் தலைவியை வந்து பாம்போடையும் ஒப்பிட்டு இந்த பாடல்ல பாடியிருப்பாங்க. இதுல வந்து நம்ம ஏற்கனவே ஒரு சொல்லியிருந்தோம், உள்ளுரை இறைச்சி ஆகியவை இங்க அகநானூறுல நிறைய வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். மேல ஒரு தகவல்ல சொல்லியிருந்தோம். அந்த பாடலுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. இப்பாடலில் உள்ளுரை உவமத்துடன் இறைச்சி பொருளும் அமைந்துள்ளது. மருதத்திணை பாடல் ஒன்றில் மகளிரை வந்து தம்மனை நும்மனை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அகநானூத்துல 346வது பாடல்ல இதுல எதை சொல்றாங்கன்னா, மனைவியின் இல்லத்தையும் கணவனின் இல்லத்தையும் பிரித்து கூறுகின்றன. தம்மனை நும்மனை அப்படின்னு சொல்றது கணவன் இல்லம் மனைவி இல்லத்தை பிரித்து கூறுவது இந்த அகநானூற்றின் பாடல் வரிகள். திருமணத்திற்கு பின் மனைவியின் இல்லத்திற்கு சென்று கணவன் வாழ்வதே நடைமுறையாக இருந்துள்ளது. அந்த காலத்துல வந்து மேரேஜுக்கு பிறகு என்ன பண்ணியிருக்காங்க, கணவன் தான் மனைவி வீட்டில் போய் தங்கி குடும்பம் நடத்தினதாக அகநானூற்றின் பாடல் வரிகள் மூலம் அறிய முடிகிறது. அடுத்ததாக, யானை தன் வாய் நிறை கொண்ட வலிவேம்பு தடக்கை குன்று புகு பாம்பின் தோன்றும். இது வந்து பாடல் வந்து அகநானூற்றில் இருக்கும். இதனுடைய பொருள், மதங்கொண்ட யானையானது தன் வாய்க்குள்ள பெரிய தும்பிக்கையின் மூலம் உணவை வைக்கிறது. யானையின் வாய் மலைக்குகையின் வாயினைப் போல உள்ளதாகவும் உணவை எடுத்துச் செல்லும் துதிக்கை மலை குகையில் நுழையும் பாம்பினைப் போல உள்ளதாகவும் வடிவத்தை காட்சிப்படுத்தியமை இங்கு படிமமாகிறது. நம்ம முன்னாடி உள்ளுரை உவமை இறைச்சி சொன்னது போல இங்கு படிமம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இந்த பாட்டை சொல்றாங்க. அடுத்த பாடல், வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப. அகநானூற்றில் இந்த பாடல் வரி இருக்கும். சங்ககால பசும்பூண் பாண்டியன் தன் கொடியில் சின்னத்தை யானை சின்னத்தை கொண்டிருந்தான் என்ற செய்தி அகநானூற்றில் இருப்பதை முதன் முதலில் வெளிப்படுத்தியது யார் அப்படின்னா மயிலை சீனி வேங்கடசாமி அப்படிங்க அவங்க தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பாண்டியர்கள் அவங்களுடைய கொடியில வந்து எந்த சின்னத்தை முதன் முதலாக வச்சிருந்தாங்க, யானை சின்னத்தை வைத்திருந்ததாக தகவல் கூறியது முதன் முதலாக கூறியது மயிலை சீனி வேங்கடசாமி அவங்க தான். அப்ப இது வரைக்கும் நாம பாடப்புத்தகத்தில் உள்ள மற்றும் கூடுதல் தகவலையும் சேர்த்து அகநானூறு பாடலில் உள்ள அனைத்து தகவலையும் பார்த்தோம். அடுத்த காணொலியில் நாம் நற்றிணை அப்படிங்கிற தலைப்பில் உள்ள பாடக்குறிப்புகளை காணலாம். நன்றி, வணக்கம்.